நமஸ்காரம். எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷம். யூடிஎஃப்க்கு கங்க்ராச்சுலேட் பண்ணுங்க. bjp account திறந்திருக்கு, அதுவும் சந்தோஷம். செங்கொடி சாயம் போகுதோ, முதல் தடவை அந்த சந்தேகம் வருது. எல்டிஎஃப் வந்து தொடர்ந்து ஜெயிக்கிறது இஸ்லாமியர்களோட வாக்கு வங்கி அவங்களுக்கு இருக்கு. அது நார்தர்ன் இது கேரளா பூராவுமே ஜாஸ்தி இஸ்லாமியர்கள் அவங்க டாமினேட் பண்ணக்கூடிய ரீஜன்ஸ். ஆனா அங்க கூட இப்போ எல்டிஎஃப் தோத்துருக்கு. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தா என்னோட சிற்றறிவுக்கு ரெண்டு விஷயம் சொல்லலாம். ஒன்னு, பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ். அதுக்கு கேரளால பினராயி விஜயன் சார் ஓகே பண்ணது இஸ்லாமியர்களால சரியா it didn't gel with them, அவங்களால அக்செப்ட் பண்ண முடியல. திருப்பரங்குன்றத்துலயும் ஓப்பனா எதுவும் இல்லை. ஆனா எல்லாரும் என்ன டிக்ளேர் பண்ணுவாங்கனாக்கா, இஸ்லாமியர்களே ஒன்னும் சொல்லல, ஆனா திமுக சொல்லுது இல்ல, ரிசல்ட்ஸ் வந்து வேற மாதிரி வந்துருங்கிற பயத்துலதான் அரசாங்கம் இப்படி பண்ணுது. பயப்படுறது நியாயம் தானே. ரெண்டாவது, குளோபல் ஐயப்ப சங்கமம் நடத்தினாங்க எல்டிஎஃப். நானே ஜர்க் ஆயிட்டேன், என்னது இது அப்படின்னு. பக்தர்களை தொட நினைச்சாங்க, ஆனா வேற ஒரு இடத்துல இருந்தா உங்களுக்கு ஷாக் அடிச்சிருக்கு. அது இஸ்லாமியர்கள் மத்தியில இருந்து. என்ன அப்படின்னாக்கா, அதே விஷயம் இங்கேயும் நடந்தது. முருகன் மாநாடு அவங்க போட்டாங்க. அது வந்து திமுகவுக்கு அறமே இல்லாத துறை ஒண்ணு இருக்கு, அதுக்கு ஒரு அமைச்சர் சேகர்பாபு சாரு. அவங்களாம் பாவம். ஏன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அது இன்னும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி சொல்லலாம். துணை முதல்வர் துமுஜி அண்ட் அப்பாஜி ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க கரெக்டா பிளே பண்ணுவாங்க. அப்போ ஒருவேளை ஹிந்துக்கள் ஓட்டு போடாம போயிட்டீங்கன்னா அதுக்காக தான் திருவெண்காட்டு மேடம் கோவில் கோவிலா சுத்துவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒரு முதல்வர் இருந்தாங்க இல்ல அதிமுகல இருந்து, அவங்க எடப்பாடி பழனிசாமி சார், அவங்களுக்கு ஒரு ஒய்ஃப் இருக்குல்ல, அந்த அம்மா என்னைக்காவது கோவிலுக்கு போய் அத வந்து இப்படி பிரச்சாரம் பண்ண வேண்டிய அவசியம் இருந்ததா அதிமுகவுக்கு? இல்ல. ஆனா இவங்க அத வேணும்னே தான் செய்யறாங்க. ஆனா நம்மள நிறைய பேர் அது பக்தி அப்படின்னு பரவசமாயி கொண்டாடுறோம். யோசிங்க எல்லாமே. நன்றி.